Narpavi health tipsல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு ஒரு அற்புதமான செய்தி. குழந்தை பேறு கிடைக்கும் கிடைக்கவும் பிறக்கும் குழந்தையினால் பெற்றோருக்கு சிறப்பினை உண்டாக்கும் திருமலை அமிர்த கலச பிரசாதம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருமலை திருப்பதியில் பெருமாளுக்கு அமிர்த கலசம் அப்படிங்கிற ஒரு பிரசாதம் நெய்வேத்தியம் செய்கிறாங்க. இது அரிசி மாவு, மிளகு, வெல்லம், நெய் சேர்த்து செய்யப்படும் ஒரு பிரசாதம். சாமிக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு அடுத்து கருடாழ்வார்க்கு நெய்வேத்தியம் செஞ்ச பிறகு இந்த பிரசாதத்தை பக்தர்களுக்கு விநியோகம் செய்கிறாங்க. இதோட சிறப்பு, அமிர்த கலசம் சாப்பிடும் தம்பதிகளுக்கு உடனே குழந்தை பேறு கிடைக்கும் என்பதுதான். இந்த அமிர்த கலச பிரசாதம் எடுத்துக்கொண்ட தம்பதிகளுக்கு பிறக்கும் அந்த குழந்தையினால் அந்த தம்பதிகளுக்கு சிறப்பு உண்டாகும் என்றும் ஆகம சாஸ்திரம் சொல்கிறது. இந்த கலச அளவிற்கு விசேஷ சக்தி கொண்ட பிரசாதம் தான் அமிர்த கலசம். இந்த அமிர்த கலசம் ஞாயிறு காலை மட்டும் திருமலை திருப்பதி கோயிலில் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. குழந்தை இல்லை அப்படிங்கிற மனக்குறையோட தவிச்சிட்டு இருக்கிற தம்பதிகள் இந்த அமிர்த கலசம் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு பெருமாளோட அருளால உங்க குறையை போக்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம பெருமாளோட பரிபூர்ண ஆசியோட பிறக்கும் அந்த குழந்தையால உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் பெருமை கிடைக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிறதும் எத்தனை பெரிய ஆசீர்வாதம். அதனால குழந்தை இல்லாத தம்பதிகள் திருப்பதி கோயில்ல இந்த அமிர்த பிரசாத் அமிர்த கலச பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு உங்க குறை தீர எல்லாம் வல்ல அந்த வேங்கடவன் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அமிர்த கலசம் என்னும் இந்த பிரசாதத்தை வாங்குறதுக்கு வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமைகள்ல குழந்தை இல்லாத தம்பதிகள் மத்தியில கடும் போட்டி இருப்பதாக சொல்றாங்க. நீங்களும் அந்த இது ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போய் அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு அதன் பலனை நீங்கள் அனுபவிங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.